ஒரு ஊர்ல ஒரு குதிரை வச்சிருந்துருக்காங்க. அந்த குதிரை வந்து குட்டி போடுற மாதிரி ஒரு 10 நாளைக்கு குட்டி போடும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஊருக்கு போக வேண்டிய கட்டாயம் வருது. அப்போ வந்து அந்த குதிரை வண்டி குதிரையை பூட்டிட்டு வண்டியில் போய் அந்த ஊருக்கு போகிறாங்க. அங்கே சொந்தக்காரர் வீட்டுக்கு போயிட்டு அந்த குதிரையை வந்து கட்டுற கிடம்புல பக்கத்தில் ஒரு வீட்டில் செக்கு இருந்திருக்குது. அந்த செக்கில் போய் அந்த குதிரையை கட்டிட்டார் அவர். அப்புறம் கட்டினதுக்கப்புறம் எல்லாம் வீட்டில் அவங்க விருந்தினர் வீட்டில் பேசிட்டு இருந்துட்டு வெளியே வந்து பார்க்கும்போது அந்த குதிரை குட்டி போட்டுருச்சு. அந்த குட்டி போட்டுங்காட்டி அந்த குட்டி போட்டுருச்சுன்னு பரவாயில்ல, அப்படி இங்கே வந்து குட்டி போட்டுருச்சே அப்படின்ட்டு அதை திருப்பி கூட்டிகிட்டு போகலான்னு அவர் போய் குதிரையை அவுத்துருக்குறாங்க. அவுக்குங்காட்டி அந்த செக்குக்காரர் வந்து எங்கள் செக்கு தான் குட்டி போட்டுது, குதிரை குட்டி போடல, எம்பட செக்கு தான் குட்டி போட்டுதுன்னு அவர் விடவே மாட்டேன்றார். எப்படி என்ன பண்ணுறது அதுக்கு? ஏன் குட்டிகளா அப்படி சொன்னால் என்ன செய்யறது? நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சண்டை போடணுமா? அப்புறம் எல்லாம் ஊரில் இருக்கிறவங்க அப்படித்தான் சண்டை போட்டிருக்கிறாங்க. யார் சொல்லி அவர் கேட்கவே இல்லையா. அப்புறம் கேட்காது இருந்தங்காட்டி அப்புறம் அவங்க என்ன செய்யறதுன்னு 7 ஊர்லேருந்து வந்து ஒரு கொத்துக்காரருன்னு சொல்லி அவங்கள கூட்டியாந்து பேசினாலும் கேட்க மாட்டேங்கிறாராம். அப்புறம் ஒரு நரிராஜான்னு ஒருத்தர் இருந்தாராம். ஒரு பக்கத்து ஊரில் எல்லாருமே அந்த நரிராஜா சொன்னாதான் கேட்பாங்களா, அவங்க கேட்காம அவங்களுக்கு ஒரு சாபம் ஆகி போயிருன்னு அந்த நரியை கூட்டிகிட்டு வரலான்னு எல்லாம் பேசியிருக்கிறாங்க. அப்போ அந்த நரி போய் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த நரி வரும்போது நாயெல்லாம் கட்டி வைக்கணும்ல, இந்த நாய் போய் எல்லாம் நரி பிடிச்சிரும்ல, அதனால் அந்த ஊர் இருக்கிற மக்கள் எல்லாம் நாயெல்லாம் கட்டி வச்சுட்டு நரி வரும் நரி வரும்னு பார்த்துட்டே இருக்கிறாங்க. நரி வரவே இல்லையா, பொழுதே ஆயிடுச்சா, பொழுதா வரையில் வரலையா. என்ன செய்வாங்க அப்புறம்? என்னடா வரலையேன்னு
கூட்டிட்டே வரணும்.
கூட்டிகிட்டு வர வர இருட்டாகும்போது வந்துருச்சான். வரங்காட்டி என்னங்க நரி ராஜாவே இவ்வளவு லேட்டான்னு அந்த செக்குக்காரர் ஓடி கேட்டாராம் முன்னாடி. ஆமாம் லேட்டாயிருச்சு, என்ன எனத்தினால லேட் ஆயிடுச்சுன்னு கேட்டி, அது சமுத்திரத்தில் தீ பிடிச்சி எரிஞ்சுது, நான் வைக்கோல் போட்டு அணைச்சிட்டு வந்தேன் அப்படின்னா. அது எப்படி? அது கரெக்டா? கடலில் தீ பிடிச்சி, கடலில் தீயே பிடிக்காது, அதுலேயே வைக்கோல் போட்டு அணைச்சிட்டு வந்தா எச்சா தானே பிடிக்கும். அப்புறம் செக்கார் கேட்டார், அது எப்படிங்க அப்படி பிடிக்கும் சமுத்திரத்தில் வைக்கோல் எப்படிங்க போட்டு, எப்படிங்க செக்கு குட்டி போடுவோம் அப்படின்னு அவர் வந்து நரி போய் அவர் கேட்டார், எப்படிங்க செக்கு குட்டி போடுவோம், அது மாதிரி தாங்க இது அப்படின்னா. அது மாதிரி அந்த நரி ராஜா சொன்னது எல்லாம் நாய் தீர்ந்துருச்சு. அப்புறம் குதிரைக்காரர் வந்து குதிரை கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம், குட்டியும் குதிரையும். இது எப்படி இருக்கு?